இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் ஆண்டவர் உங்களுக்கு தருகிற வார்த்தை லூக்கா சுவிசேஷம் அதிகாரம் 1 வசனம் 49. வல்லமை உடையவர் மகிமையானவைகளை எனக்கு செய்தார். பிரியமானவர்களே, இந்த கால வேளையில உங்களோடு கூட ஆண்டவர் இந்த வசனத்தின் மூலமாக பேச போகிறார். நாம் ஆராதிக்கிற தேவன் அவர் ஜீவனுள்ளவர், அவர் வல்லமையான தேவன். வல்லமையான தேவன் உங்க வாழ்க்கையிலும் வல்லமையான காரியங்களை செய்யக்கூடிய தகப்பனாக இருக்கிறார். பிரியமானவர்களே, போதகர் பால் யாங்கிச்சோ அவருடைய லைஃப்ல ஆரம்ப நாட்கள், அவருடைய ஊழியத்தின் ஆரம்ப நாட்களில் ஒரு பகுதிக்கு ஊழியம் செய்யும்படியாக கடந்து போயிருக்கிறார். ஆனாலும் பயங்கரமான எதிர்ப்புகள். அந்த ஊர் மக்கள் போதகர் பால் யாங்கிச்சோவை எப்படியாவது அடித்து கொல்ல வேண்டும் அப்படின்ற அளவிற்கு பயங்கரமான கோபத்தோடு காணப்பட்டார்களாம். போதகர் பால் யாங்கிச்சோவிடம் அவங்க அந்த ஊர் மக்கள் எல்லாரும் சொன்ன ஒரு காரியம், இந்த ஊர்ல நடக்க முடியாத ஒரு பிள்ளை இருக்கிறது, அந்த பிள்ளைக்கு உங்க ஆண்டவர் ஜீவனுள்ளவன் சொல்றீங்களே, வல்லமையான தேவன் சொல்றீங்களே, இந்த வல்லமையான தேவன் இந்த பிள்ளையை நடக்க வைக்கணும். அப்படி அந்த பிள்ளை நடந்தால் நீங்க இந்த இடத்துல ஊழியம் செய்யலாம், இல்லைன்னா ஊழியம் நீங்க செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்களாம். போதகர் பால் யாங்கிச்சோவும் 1 மந்த் டைம் கேட்டிருக்காரு. ஒரு மாத காலமளவும் அந்த பிள்ளைக்காக அவர் அதிகமாக செபித்தாராம். ஆனாலும் அற்புதம் நடக்கவில்லை. தொடர்ந்து சோர்ந்து போகாமல், ஆண்டவரே நீர் வல்லமையானவர், நீர் மகிமையான காரியங்களை செய்ய வேண்டும் என்று சொல்லி தொடர்ந்து அந்த பிள்ளைக்காக அவர் ஜெபித்து கொண்டே இருந்தாராம். பிரியமானவர்களே, ஒரு தடவை ஒரு ராத்திரி ஃபுல்லா அந்த பிள்ளைக்காக கண்ணீரோடு ஜெபித்து அதிகாலமும் அந்த பிள்ளைக்காகவே ஜெபித்து கொண்டிருக்கும் போது அந்த பிள்ளையை இப்படியாக நடக்க வைக்க முடியாதபடி முடக்கி வைத்திருந்த பொல்லாத ஆவின் கிரியைகள் அழிக்கப்பட்டதாம். இவருக்குள்ளாக ஒரு பயங்கர ஒரு சந்தோஷம், நிச்சயமாக அந்த பிள்ளைக்கு ஆண்டவர் இன்றைக்கு சுகத்தை தந்திருப்பார் அப்படின்ற விசுவாசத்தோடு அவர் காணப்பட்டாராம். பிரியமானவர்களே, அந்த பர்டிகுலர் அந்த டைம்ல அவர் ஜெபித்து கொண்டிருக்கும் போது அந்த நடக்க முடியாமல் இருந்த அந்த பிள்ளை நடந்தாலாம். சத்தமிட்டு எல்லாரையும் கூப்பிட்டாலாம். அந்த ஊர் மக்களே திரண்டு வந்தார்களாம். இப்பொழுது போதகர் பால் யாங்கிச்சோவிடம் அவர்கள் சொன்ன காரியம், நீங்கள் ஆராதிக்கிற தேவன் அவர் வல்லமையான தேவன், எப்படியாக நடக்க முடியாமல் இருந்த அந்த பிள்ளையை உங்கள் ஆண்டவர் நடக்க வைத்திருக்கிறார் என்று சொல்லி எல்லாரும் ஆண்டவரை மகிமைப்படுத்தினார்களாம். பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில கர்த்தருடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிறீங்க. உங்க வாழ்க்கையிலும் வல்லமையான தேவன் மகிமையான காரியங்களை நிச்சயமாக செய்வார். பல ஆண்டுகளாக பல மாதங்களாக நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிற நீங்கள் காத்து கொண்டிருக்கிற சகல காரியங்களிலும் உங்க வாழ்க்கையில கர்த்தர் பெரிய காரியத்தை சீக்கிரத்துல செய்வார். ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த காலை வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் தந்த நல்ல வார்த்தைக்காக நன்றி ஏசப்பா. வல்லமையான தேவன் மகிமையான காரியங்களை செய்ய போகிறபடியினால ஸ்தோத்திரம். தேவ பிள்ளைகள் எந்த காரியத்துக்காக தேவனை நோக்கி ஜெபித்து கொண்டிருக்கிறார்களோ அந்த காரியத்துல இன்றைக்கு ஒரு அற்புதங்கள் நடப்பதாக. வல்லமையானவர் நீர் மகிமையான காரியங்களை செய்கிறபடியினால ஸ்தோத்திரம். இந்த நாள் முழுவதும் உங்க கரம் தாங்கி நடத்தட்டும், பெரிய காரியங்களை செய்வீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களோடு பேசியிருக்கிறார். நிச்சயமாக நம்முடைய ஆண்டவர் அவர் வல்லமையான தேவன். உங்க வாழ்க்கையில அவர் பெரிய காரியத்தை செய்வார். உங்களுக்காக, உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். நீங்களும் எங்களுக்காக, எங்களுடைய ஊழியங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். இந்த டிவோஷன் மூலமாய் உங்களோடு ஆண்டவர் பேசுகிறதை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வார்த்தை அநேகருக்கு பிரயோஜனமா இருக்குமே என்றால் அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. God bless you.